புதுச்சேரி மதகடிப்பட்டு அடுத்த களித்தீர்த்தால் குப்பத்தை சேர்ந்தவர் தண்டபாணி. இவரது மகன் கௌதம். இவர் ஜூன் 29ஆம் தேதி இரவு தனது மோட்டார் சைக்கிளில் வீட்டிலிருந்து திருக்கனூர் அடுத்த செல்லிப்பட்டில் உள்ள தனது நண்பர் ராம்குமாரை பார்ப்பதற்காக சென்றுள்ளார். இரவு 7:30 மணி அளவில் அவர் தமிழ்நாடு பகுதியான சித்தலம்பட்டு மீன் மார்க்கெட் வழியாக செட்டிப்பட்டு நோக்கி சென்றுள்ளார். சித்தலம்பட்டு ஏரிக்கரை சாலையில் சென்றபோது முகமூடி அணிந்த மர்ம நபர்கள் 2 பேர் திடீரென மோட்டார் சைக்கிளை வழிமறித்து கௌதமை கத்தியால் வெட்டி அவர் அணிந்திருந்த ஒரு சவரன் தங்கச் செயின், வெள்ளி குருமாத் மற்றும் மொபைல் போன் ஆகியவற்றை பறித்து கொண்டு தப்பிச் சென்றனர். கத்தியால் வெட்டியதில் படுகாயமடைந்த கௌதம் மண்ணாடிப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பப்பட்டார். இதுகுறித்து கௌதம் கொடுத்த புகாரின் பேரில் கண்டமங்கலம் காவல்துறை inspector Pandian, sub inspector Sivachandran ஆகியோர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் திருக்கனூரை சுற்றியுள்ள பகுதிகளில் CCTV கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதன்படி இந்த வழக்கில் புதுச்சேரி துத்திப்பட்டு மாதா கோவில் வீதியை சேர்ந்த ஜெயக்குமார் மற்றும் உழவர்கரை புதுநகர் விவேகானந்த நகரை சேர்ந்த ஜெயபிரதாப் ஆகிய இருவரையும் கைது செய்து விழுப்புரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.